இலங்கை தீவிலிருந்து இஸ்ரேல், ஈரான் ஆகிய நாடுகள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருந்தாலும் இந்த இரண்டு பகையாளி நாடுகளுக்கும் இடையிலான மோதலின் பக்க விளைவுகள் மத்திய கிழக்கின் ஹோர்மூஸ் வளைகுடா ஊடாக இலங்கை தீவையும் அசைத்துக் கொள்ளும் பாதக அறிகுறிகள் மிக தெளிவாகவே தெரிகின்றன. எனினும் இந்த பாதக அறிகுறிகளை இப்போதைக்கு சட்டை செய்ய தயாராக இல்லாத இலங்கை தீவின் அரசியல்வாதிகள் தமக்குரிய ஆட்சி அதிகார சுயநலன்களில் மூழ்கியிருந்தனர். அந்த வகையில் இன்று காலை ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பு மாநகர சபையின் முதலாவது கூட்டத்தில் அந்த சபையை நிர்வாக ரீதியில் கட்டுப்படுத்தும் தரப்பை தீர்மானித்துக் கொள்வதற்கு இரகசியமான வாக்கெடுப்பு வேண்டுமா அல்லது பரகசியமான வாக்கெடுப்பு வேண்டுமா என்ற விடயத்தில் காரசாரமான வாத பிரதிவாதங்களும் கூச்சல் குழப்பங்களும் நிலவின. இந்த நிலைமையால் கொழும்பு மாநகர சபைக்குரிய புதிய நிர்வாகத்தை இன்று தெரிவு செய்து கொள்ளும் வகையில் சென்ற மேல்மாகாண சபையின் உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தர போதும் போதும் என திணறிக்கொண்டார். மாநகர சபையில் உள்ள சஜித் அணியின் உறுப்பினர்களும் ரணில் விக்ரமசிங்கவின் உறுப்பினர்களும் திறந்த வாக்கெடுப்பை கோர, அவ்வாறான திறந்த வாக்கெடுப்பை மறுதளித்த AKDR தரப்பு இரகசியமான வாக்கெடுப்பை கோரி வாத பிரதிவாதங்களை செய்து கொண்டதால் அமர்வின் ஆரம்பமே அதகலமாகியது. எனினும் இறுதியில் இரகசிய வாக்கெடுப்பாக ஒப்பேற்றப்பட்ட இந்த ஆட்டத்தில் இறுதி வெற்றி AKDR தரப்புக்கு கிட்டியது. அதன் அடிப்படையில் கொழும்பு மாநகர சபைக்கு AKDR தரப்பில் முதல்வர் வேட்பாளராக களமிறக்கப்பட்ட வரேக் அலி பல்தசார் என்ற பெண்மணி எதிர்க்கட்சி கூட்டணியால் ஆதரிக்கப்பட்ட ரிஷா ஷாருக்கை தோற்கடித்து முதல்வர் பதவியை பெற்றுக் கொண்டார். வரேக் அலி பல்தாசருக்கு 61 வாக்குகளும் ரிஷா ஷாருக்குக்கு 54 வாக்குகளும் கிட்டியிருந்தன. இதன் அடிப்படையில் கொழும்பு மாநகர சபையை மையப்படுத்திய AKDR deal இன்று காலை வெற்றிகரமாக ஒப்பேற்றப்பட்டது. கொழும்பு மாநகர சபையில் முதல்வரை தீர்மானித்துக் கொள்வதற்கு இரகசிய வாக்கெடுப்பு வேண்டுமா பரகசிய வாக்கெடுப்பு வேண்டுமா என்ற விடயத்தில் அரசியல்வாதிகள் அடிபட்டுக் கொண்டாலும் இலங்கையில் நிதி மோசடிகளுடன் தொடர்புடைய 88 பேரின் சொத்துக்களை முடக்கி அவற்றை விற்று நாட்டின் திரசேரிக்கு அந்த பணத்தை சேர்ப்பதற்கு தாம் முடிவு செய்துள்ளதாக AKDR தரப்பு கூறிக்கொண்டாலும், இவ்வாறாக கூறப்படுவதற்கு ஆதாரமாக முன்னாள் அமைச்சர் தயா கமகேயுடன் தொடர்புடையதாக கூறப்படும் 3 நிறுவனங்களை பொது ஏலத்தில் விட்டுக் கொள்வதற்கு கொழும்பு வணிக நீதிமன்றத்தின் உத்தரவை AKDR தரப்பு பெற்றுக்கொண்டாலும் இவ்வாறான உத்தரங்களால் இலங்கையின் சவால்கள் தீர்ந்து கொள்ளுமா என்பது தெரியவில்லை. ஏனென்றால் இலங்கையின் சவால்களை மேலும் நீட்சிப்படுத்தும் வகையில் மத்திய கிழக்கின் புதிய பதற்ற நிலவரங்கள் வந்துவிட்டன.
மத்திய கிழக்கின் பதற்ற நிலவரங்களால் இலங்கை தீவும் கடுமையாக அடிவாங்க போவதற்குரிய அறிகுறியை இன்று உலக எண்ணெய் சந்தை வெளிப்படுத்தியது. உலக எண்ணெய் சந்தையில் இன்று காலை இன்னும் விலைகள் எகிறிக்கொண்டன. இது இலங்கை தீவுக்கு பரகசியமாகவே ஒரு பாதகமான செய்தியை வழங்கியுள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய அதிரடியான தாக்குதல்களை அடுத்து கடந்த வாரம் எகிறிக்கொண்ட உலக எண்ணெய் சந்தையின் விலை உயர்வு இன்று திங்கட்கிழமை அதற்கு மேலதிகமாக இன்னும் எகிறிக்கொண்டது. ஈரானில் உள்ள எரிசக்தி வளங்களை இஸ்ரேல் தாக்கிய நிலையில் இன்று காலை இஸ்ரேல் மீது ஈரான் புதிய ஏவுகணை தாக்குதல் அலையொன்றை தொடுத்து இஸ்ரேலின் எரிசக்தி மையங்களையும் முதன்மை நகரான டெல் அவியையும் தாக்கிக் கொண்டதால் உலக எண்ணெய் சந்தையில் மீண்டும் பதற்றங்கள் தோன்றின. ஈரானிய இஸ்ரேலிய போர்முகங்கள் தணிவுக்கு வராமல் விட்டால் ஹோர்மூஸ் வளைகுடா ஊடாக எண்ணெய் கப்பல்கள் பயணம் செய்ய முடியாத ஒரு நிலைமை வரக்கூடும் என்ற அச்சத்தால் உலக எண்ணெய் சந்தையில் பதற்றங்கள் ஏறுமுகப்படுகின்றன. இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்படும் ஈரானிய படைத்துறையின் உயர் முகங்களின் பட்டியல் வரிசையில் ஈரானிய உளவுத்துறை தலைவர் முகமது கெசமியும் அவருக்கு அடுத்த நிலையில் இருந்த உளவுத்துறை தளபதிகளான ஹசன் மொஹேக்கும் மொஹசன் பகேரியும் நேற்று கொல்லப்பட்ட நிலையில் ஈரானின் சீற்றம் இன்று அதிகாலை இஸ்ரேல் மீது கடுமையாக திரும்பியது. நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தெஹ்ரானில் உள்ள புரட்சிகர காவல் கட்டளை மையங்களும் குறிப்பாக புரட்சிகர காவல் படையின் வெளிப்புற நகர்வுகளுக்கு பொறுப்பான உயரடுக்கு பிரிவான குட்ஸ் கட்டளை மையங்களும் தாக்கப்பட்டிருந்தன. நேற்று இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல்கள் தலைநகர் தெஹ்ரானில் அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் விதைத்த நிலையில் இன்று அதிகாலை அதற்கு பதிலடியாக ஈரான் தனது ஏவுகணை தாக்குதலால் இஸ்ரேலின் முதன்மை நகரான டெல்லவியை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஈரான் இன்று அதிகாலை ஏவிய ஏவுகணைகளில் 4 ஏவுகணைகள் டெல்லவிவில் விழுந்து வெடித்ததை அடுத்து யூதர்களுக்கும் இப்போது அச்சம், பீதி, குழப்பம் ஆகியன ஏற்பட்டுவிட்டன. ஈரான் ஏவிய புதிய அலை ஏவுகணைகளில் சில ஏவுகணைகள் கடலோர இஸ்ரேலிய நகரமான ஹைபாவையும் குறிவைத்ததால் ஹைபாவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமும் தாக்கப்பட்டது. இதேபோல ஈரானிய ஏவுகணைகள் மத்திய இஸ்ரேலில் உள்ள மின்சார கட்டமைப்பையும் சேதப்படுத்தியுள்ளன. இதற்கும் அப்பால் இன்னொரு இஸ்ரேலிய நகரமான பேட்யாமும் இன்று அதிகாலை தாக்கப்பட்டது. தாம் நடத்திய ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற அதிரடி நடவடிக்கையால் ஒரு பெரும் படைய இழப்பை ஆரம்பத்தில் எதிர்கொண்ட ஈரானிய இராணுவம் தமது தாக்குதல்களால் துவண்டுவிடும், தளர்ந்துவிடும் என எதிர்பார்த்த இஸ்ரேலுக்கு ஈரானின் புதிய தாக்குதல்கள் வேறு வகையான செய்தியை அழுத்தமாக சொல்லியுள்ளன. குறிப்பாக இஸ்ரேல் ஈரானிய வலிமையை குறை மதிப்புக்கு உள்ளாக்கியமைக்கு ஆதாரமாக இன்று இஸ்ரேல் மீதான ஈரானின் ஏவுகணை தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன.
ஈரானின் படைய கட்டளை மையங்களை தமது தாக்குதல்கள் சீர்குலைத்ததாக இஸ்ரேல் நம்பிக்கொண்டாலும் அவ்வாறாக வைத்த நம்பிக்கை தவறு என்பதை இன்று காலை ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகளின் சகல அடுக்குகளையும் ஊடுருவி வெற்றிகரமாக இஸ்ரேலில் பல இலக்குகளை தாக்கியுள்ளன. மறுபுறத்தே இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஈரானிய தலைநகர் தெஹ்ரானை குறிவைப்பதால் தலைநகரிலிருந்து வெளியேறி கிராமப்புறங்களுக்கு செல்வதற்கு ஆயிரக்கணக்கான ஈரானியர்கள் முண்டியடிப்பதால் தெஹ்ரானிலிருந்து வெளியே செல்லும் வீதிகள் நேற்று கடுமையான போக்குவரத்து நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டன. இஸ்ரேலிய ஈரானிய மோதலை பொறுத்தவரை இதுவரை இரவு நேரங்களில் இடம்பெற்ற ஏவுகணை தாக்குதல்கள் இப்போது பகல் நேர தாக்குதல்களாகவும் மாறியுள்ளன. இஸ்ரேலிய தாக்குதல்களால் இதுவரை 250 பேருக்கு மேல் தமது நாட்டில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 1000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் ஈரான் குறிப்பிடுகின்றது. ஆனால் கொல்லப்பட்டவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களில் 90% அதிகமானோர் பொதுமக்கள் என்றும் ஈரான் குறிப்பிடுகின்றது. இஸ்ரேலில் ஈரானின் தாக்குதல்களால் கொல்லப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை 17ஆக பதிவாகியுள்ளது. இதுவரை 500 பேருக்கு மேல் காயமடைந்துள்ளனர். ஈரானிய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமெனியை கொல்லும் இஸ்ரேலிய மொசாட்டின் திட்டத்தை அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக எதிர்த்ததாகவும் இதனால் இந்த திட்டத்தை இஸ்ரேல் கைவிட்டதான செய்திகள் கசிந்திருந்தாலும் இந்த விடயத்தில் இஸ்ரேல் அமெரிக்காவுடன் உடன்பாடு கொண்டமைக்கான உறுதிப்பாடுகள் வலுவாக இல்லை. இதனால் இஸ்ரேல் தொடர்ந்தும் அயத்துல்லா அலி கமேனியை கொல்லும் திட்டங்களை கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேலின் இந்த திட்டங்களை அறிந்து கொண்ட கமேனி வழமையாக வாழும் தனது வதிவிடத்திலிருந்து வெகு தூரத்தில் இரகசியமான இடம் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஈரானிய செய்திகள் கூறுகின்றன. ஈரானிய புரட்சிகர காவல்படையின் தலைவர் ஜெனரல் ஹொசைன் சலாமி உட்பட தன்னுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த மூத்த இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டதால் ஈரானிய ஆன்மீக தலைவர் தளர்ந்திருப்பதாக கருதப்பட்டாலும் இஸ்ரேல் மீதான புதிய தாக்குதல்களுக்கு அவர் தொடர்ந்தும் சூளுரைப்பது அவர் தளர்வடையவில்லை என்பதை ஆதாரப்படுத்துகிறது. இஸ்ரேல் தனது அதிரடியான ஆபரேஷன் ரைசிங் லயன் தாக்குதல் ஊடாக ஈரானிய படைத்துறையின் உயர் முகங்களையும் அதன் முக்கிய அணு விஞ்ஞானிகளையும் கொன்றிருந்தது. ஈரானின் இராணுவ தளபதி, அதன் புரட்சிகர காவல் படையின் தளபதி, விமானப்படையின் தளபதி, முன்னாள் தேசிய பாதுகாப்பு தலைவர் ஆகியோர் கொல்லப்பட்ட நிலையில் நேற்று ஈரானிய உளவுத்துறை தலைவரும் அவரது முக்கிய 2 தளபதிகளும் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் மீது ஈரானிய ஏவுகணைகள் இப்போது அதிகமாக விழுவதால் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் கனடாவில் இடம்பெறும் G7 உச்சி மாநாட்டின் பின்னணியில் ஒரு அலறலை விடுத்தார். இஸ்ரேலும் ஈரானும் ஒரு உடன்பாட்டுக்கு வர வேண்டும் என குறிப்பிட்ட ட்ரம்ப் இதற்காக சில சந்திப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டதுடன் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் சமாதான அனுசரணை செய்ய ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினாலும் முடியும் எனவும் குறிப்பிட்டார்.
ட்ரம்பின் இந்த கருத்து ஐரோப்பிய தலைவர்களுக்கு எரிச்சலையூட்டியுள்ளது. உக்ரைன் மீதான ஆக்கிரமிப்புக்கு காரணமானவர் என ஐரோப்பிய தலைவர்கள் ராஜதந்திர தீண்டத்தகாத நிலையை வழங்கிய அதே விளாடிமிர் புட்டினை இஸ்ரேலிய ஈரானிய மோதலில் ஒரு சமாதான அனுசரணையாளராக ட்ரம்ப் அழைப்பது ஐரோப்பிய தலைகளுக்கும் புதிய அதிர்ச்சியாக வந்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா உட்பட்ட உலகின் முன்னணி பொருளாதார நாடுகளின் தலைவர்கள் கூடும் கனேடிய G7 உச்சி மாநாட்டின் காட்சிகள் வருகின்றன. இந்த உச்சி மாநாட்டின் உண்மையான நிகழ்ச்சி நிரலில் டொனால்ட் ட்ரம்பின் தொடர்ச்சியான வரி அதிகரிப்பு உட்பட்ட அவரது வரிப்போரை மையப்படுத்திய விடயங்களே தொடப்பட திட்டமிடப்பட்டிருந்தன. இந்த விடயத்தை மையப்படுத்தி G7 முன்னணி நாடுகளின் தலைவர்கள் தற்போது கனடாவில் தங்கியிருக்கும் நிலையில் இப்போது ட்ரம்பின் வரிப்போர் நிகழ்ச்சி நிரலை மேவி புவிசார் அரசியலை மேலும் அசைக்கும் வகையில் உருவாகி கொண்ட இஸ்ரேலிய ஈரானிய மோதல் களம் G7 மாநாட்டின் நிகழ்ச்சி நிரலுக்குள் சடுதியாக பூந்துள்ளது. இந்த உச்சி மாநாட்டில் G7 குடும்பத்தில் இல்லாத இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா, தென்கொரியா, ஆஸ்திரேலியா, மெக்சிகோ மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைவர்களும் பங்கெடுத்து வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஈரானிய மோதல் ஆரம்பித்த பின்னர் உலகின் முக்கிய தலைவர்கள் ஒன்று கூடும் சந்தர்ப்பமாக கனடாவின் G7 மாநாடு அமைவதால் இந்த மாநாட்டின் முடிவில் ஈரானிய இஸ்ரேலிய பதற்றத்தை தணிக்கும் வகையில் உலக தலைவர்களின் ஒன்றுபட்ட ஒரு நகர்வு வருமா என்பது இப்போது ஒரு உற்றுநோக்கலுக்குரிய விடயமாக மாறியுள்ளது.